இந்த புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களில் இவர் மதங்களை கடந்த மகான். 100 வருடங்கள் கடந்தும் மனங்களை ஆளும் மகான் Siradi sai baba.
மனத்திரையை விளக்கு அறிவாய் பேரின்பம் தானே, மனநோயால் மயங்குது உலகம் நீ உணர்வாயே.
இந்த பாட்டு சத்தம் கேட்டுட்டு இருக்கேன், அது எங்க இருந்து வருதுன்னு சொல்ல முடியுமா? அனுமார் கோயில்ல இருந்து. நானும் அங்கதான் போறேன், வாங்க.
தாயானாய் தோதாய் நின்றேதான் தேவா நித்தமும் தந்தாயே. தொண்டாலே இனி துயர் தோன்றாது, துயர் யாவுமே தான் கடந்தாச்சே. சோதனை இங்கே நாளும் வருமே, வேதனை விட்டிடு காப்பான் உடனே, அனைத்தும் அவனே நடுங்கிட வேண்டாம், அனைத்திடும் கைதான் அவன் தானே. உலகில் தவழ்ந்தான், உரிமை காத்தான், பெண்ணை எடுத்தான், வேலியானான், குழல் இசைத்தான், உன்னை எடுத்தான், குற்றம் தவிர்த்தான், கூரை களைவான். ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம். ஓம் சாய் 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 ஓம் சாய்.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.